ஆனியன் கம்மியாக சிக்கன் அதிகமாக போட்டிருக்காங்க. இது கூட 3 பீஸ் வருது. ஆக்சுவலி நோம்பு கொஞ்சம் சூப்பராக இருக்குது, நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டிலேருந்து யாராவது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம்ல வந்து ஒரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு நோம்பு கஞ்சியோட கொடுங்க. இந்த கடையில் வந்து ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நிற்பாங்க. சண்டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நிற்பாங்க. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இன்னைக்கு என்ன பண்ணலாம்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 2 கடையில இருந்து இஃப்தியார் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ கவரை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒன்று வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி, இன்னொன்று S.S ஹைதராபாத். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து நான் இதை அன்பாக்ஸ் பண்ணி சாப்பிடணும்னு ஆசை. ஏன்னா என் லைஃப்ல இது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இஃப்தியார் பாக்ஸ் வாங்கி சாப்பிட்டதுல ரெகுலராக மசீது போயிடுவோம், இல்லை வீட்டில் இருப்போம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இன்னைக்கு தான் அந்த ஆப்ஷன் கிடைச்சிது. சரி, அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணலாமே அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க, இதோட ப்ரைஸிங் என்ன, எல்லா டீட்டெயிலும் சொல்றேன். வெயிட் பண்ணுங்க, பிரிச்சிருவோம். இதில் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் தான். செம்ம ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஓ my God, கீழே பிஞ்சிச்சு போல இருக்கு, அந்த அளவில் வந்திருக்கு. ஏன்னா செம்ம ஹெவியாக இருக்கு பாக்ஸு, பிஞ்சிருச்சு, கீழே பிஞ்சிருச்சு. எஸ், ஸோ இந்த 2 பாக்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், வெயிட்டாக இருக்கு. தூக்குனா கீழே வந்துருது, எனக்கு கீழே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி மில்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இஃப்தியார் பாருங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க. இஃப்தியாரே தாவத், இஃப்தியாரே தாவத்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இஃப்தியார் பேக் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போட்டிருக்காங்க. ரம்ஜான் கரீம் இஃப்தியார் பேக் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் இதில் ஓப்பன் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தலப்பாக்கட்டியோட தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு மினி மில்ஸ்க்கு எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வந்து ஒரு மாதா கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்குள்ள ஸோ பேக்கிங் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க டைட்டாக. ஸோ மினிமில்ஸ் பாக்ஸ் தாங்க. இதோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குஸ்கா ஒன்று கொடுத்துருக்காங்க. 3 பீஸ் வந்து சிக்கன் 65 கொடுத்துருக்காங்க. 3 பீஸ் சிக்கன் 65 கொடுத்துருக்காங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து ஃப்ரூட்ஸு, ஒரு குலாப் ஜாமுன், 2 டேட்ஸு, ஒரு பரோட்டா. பரோட்டா பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்குது. ஸோ ஒரு பரோட்டா, கொஞ்சம் சிக்கன், 2 கோலா உருண்டை. ஸோ இதுதான் இதோட வந்து இஃப்தியார் பேக் ஆக்சுவலி. ஸோ அடுத்து வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறது ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்க S.S ஹைதராபாத்தோடது. ஸோ அதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த இஃப்தியார் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சமோசா, நோம்பு கஞ்சி, அப்புறம் குட்டி குட்டி பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் இப்போ நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சமோசா கொடுத்துருக்காங்க போல இருக்குது. சிக்கனும் மட்டன் சமோசாவும் நினைக்கிறேன். ஸோ இது பெருசாக ஒரு மாசா அண்ட் வந்து ஒரு வாட்டர் பாட்டில், அப்புறம் சிக்கன் 65 ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ரைத்தா 2 கொடுத்துருக்காங்க. ஐ மீன் ஒரு ரைத்தா இது. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கத்திரிக்காய் சட்னி.
அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சிங்க. நோம்பு கஞ்சி கொடுத்துருக்காங்க. ஃப்ரூட்ஸு ஒரு பெரிய டப்பா கொடுத்துருக்காங்க. பேரிச்சப்பழம் ஒரு 3 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் S.S ஹைதராபாத்தோட ஸ்பெஷல் பிரியாணி, ஸோ சிக்கன் பிரியாணி இது கொடுத்துருக்காங்க. S.S ஹைதராபாத் பிரியாணியில் இவ்வளோ வந்து வெரைட்டி ஆஃப் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ரைஸ் வைஸ் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் அதிகம் தான். பட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இது ஓகேவா இருக்குன்னு நினைக்கிறேன். பட் டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து நோம்பு கஞ்சி டப்பா இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 ml இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது தெரிஞ்சால் தெரியும். ஸோ நோம்பு கஞ்சி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம் நம்ம. நான் ஃபர்ஸ்ட்டு வந்து S.S ஹைதராபாத் தான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா நோம்பு திறந்தோடனே வந்து நோம்பு கஞ்சி குடிக்கணும் இல்லையா? ஸோ நோம்பு கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக செம்மையாக கொடுத்து. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து எங்களோட நோம்பு கஞ்சி ட்ரை பண்ணுறேன். செம்ம திக்காக இருக்குது. சிக்கன் போட்டிருக்காங்க. சிக்கன் நோம்பு கஞ்சி சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து நான் சொன்ன மாதிரி சமோசா. இது வந்து ஆக்சுவலி சிக்கன் சமோசா. ஆக்சுவலி சிக்கன் நிறைய இருக்குது. நான் பார்க்கும்போது தெரியல, ஃபுல் ஆஃப் சிக்கனும் டேஸ்ட் நல்லா இருக்குது. சூப்பராக இருக்கும். ஆனியன் கம்மியாக சிக்கன் அதிகமாக போட்டிருக்காங்க. இது கூட 3 பீஸ் வருது. ஆக்சுவலி நோம்பு கொஞ்சம் சூப்பராக இருக்குது. நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. சிக்கன் 65. அடுத்து நம்ம சாப்பிட போகிறது சிக்கன் 65. அது எப்படி பார்ப்போம். செஸ்ட் பீஸ் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, ஹார்டாக. ஆஸ் யூஷுவல் அவங்களோட பிரியாணி, S.S ஹைதராபாத் பிரியாணி நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ ஃபுல் ஆஃப் குவான்டிட்டியில் கொடுத்துருக்குறாங்க. அது கூட எனக்கு வந்து இந்த டைமில் சூப்பரான ஒரு லெக் பீஸ் மாட்டிருக்கு. உடையாமல் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இதை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த கடையில் வந்து ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நிற்பாங்க. சண்டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி நிற்பாங்க. அதை ட்ரை பண்ணுவோம். ஆக்சுவலி ஒரே ஒரு கஷ்டம் என்ன பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. ஒன்றே ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சூடு மட்டும் கம்மியாக இருக்குது. சூடு மட்டும் இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும் பிரியாணி. அண்ட் நோம்பு கஞ்சி அதை விட செம்மையாக இருந்திருக்குங்க. சூப்பர். ஸோ இது முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நான் ட்ரை பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் ஓரம் கட்டிடுவோம். இது மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இதை. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டியோட இஃப்தார் பேக்கு. அதுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப குவான்டிட்டி ஃபுல்லாக கம்மி தான். ஃபர்ஸ்ட் இதில் வந்து குஸ்கா கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லிட்டாங்க குஸ்கா தான் வரும் இதில் அப்படின்னு. ஸோ குஸ்கா ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போம். சீரக சம்பாவோட குஸ்கா இது ஆக்சுவலி.
மட்டன் குஸ்கா, அந்த மட்டனோட ஃப்ளேவர் வந்து தெரியுது. எப்பவுமே திண்டுக்கல் தலப்பாக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைசியாக ஒரு அந்த காரம்லாம் டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருக்குது இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஒரு சிக்கன் குழம்பு, ஒரு நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு மாதிரி இவ்வளோ பெருசாக பரோட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ பரோட்டாவும் சூடாக இருந்திருக்கும். எதுவுமே சூடாக இல்லை ஆக்சுவலி. ரொம்ப அறக்க பறக்க போய் வாங்கிட்டு வந்தோம். இதை வந்து நான் வந்து அந்த கிரேவியில் வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாவ், செம்மையாக இருக்குங்க கிரேவி. பியூராக அந்த ஊர் சைட்லாம் செய்வாங்க தெரியுமா, அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. அண்ட் கோலா உருண்டை அப்படி பார்ப்போம். எல்லாமே ஆளி போன மாதிரி தான் இருக்குது. ஆளி போன மாதிரிலாம் ஆறி போய் தான் இருக்குது. அந்த கறி ஸ்மெல்லு செம்மையாக தெரியுது. Yummy and super. But வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டில் ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம். ஒரு இஃப்தியார் பாக்ஸ் அப்படின்னு சொன்னாலே நோம்பு கஞ்சி மஸ்ட்டாக இருக்கணும், பேரிச்சப்பழம் மஸ்ட்டாக இருக்கணும். பட் இவங்ககிட்ட அது மிஸ்ஸு. திண்டுக்கல் தலப்பாக்கட்டிலேருந்து யாராவது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம்ல வந்து ஒரு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு நோம்பு கஞ்சியோட கொடுங்க. Why because இஃப்தியார் பாக்ஸ்னாலே நோம்பு கஞ்சி கண்டிப்பாக இருக்கணும். எப்படி வந்து நீங்கள் பேரிச்சப்பழம் கொடுத்துருக்கீங்களோ அந்த மாதிரி இருக்கணும். இது ஜஸ்ட் நம்ம சைடில் ஒரு சஜஷன் எடுத்துக்கங்க, எல்லாம் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ப்ரைஸிங்னு பார்க்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா 314 ரூபாய் வித் டேக்ஸோட. இது வந்து S.S ஹைதராபாத் காம்போ பார்த்தீங்கன்னா 445 ரூபாய் இன்க்ளூடிங் டேக்ஸோட. எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போனாலும் இது வாங்கலாம் நான் நினைக்கிறேன். நான் இது வந்து ஆன்லைனில் புக் பண்ணேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக கிடைச்சிது. லைக் வந்து 398 ருபீஸ்க்கு கிடைச்சிது. எனக்கு தெரிஞ்சு இது பெட்டராக தெரிஞ்சது, இது கொஞ்சம் கம்மி. Why because கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்லாம் கம்மி. இதை பார்க்கும்போது, இது ஃப்ரூட் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. இதுக்கு வந்து இதில் பேருக்குன்னு ஒரு கொஞ்சம் போட்டிருக்காங்க வாட்டர் மெலனு, இதில் மல்டிபிள் ஃப்ரூட் போட்டிருக்காங்க, நோம்பு கஞ்சி கொடுத்துருக்காங்க. பிரியாணி லெவல் வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு ஆக்சுவலி வந்து ஒரு 200 ருபீஸ் கொடுத்து வாங்குவோம்ல, அந்த சைஸில் அந்த பிரியாணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜூஸும் பார்த்தீங்கன்னா இதோட ஜூஸ் இதோட ஜூஸ் பார்த்துங்க. ஸோ என்னோட ஜஸ்ட் ஒரு சஜஷன் தான். எனக்கு வந்து இந்த பிடிச்சிருந்தது S.S ஹைதராபாத், இது கொஞ்சம் கம்மி. ஸோ உங்களுக்கு வந்து எந்த பாக்ஸ் ஒர்த்தா தெரிஞ்சது, S.S ஹைதராபாத் அண்ட் தலப்பாக்கட்டியா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் சீக்கிரமா இன்னொரு வீடியோ மீட் பண்றேன். Until then, tata, bye, see you.